வணக்கம், இது NammaSeithi channel. மீன்பிடி தடை காலம் முடிவுக்கு வந்ததால் கடலோர பகுதிகளில் ஓய்வில் இருந்த மீனவர்கள் மீண்டும் மீன்பிடி தொழிலுக்கு சென்றனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட கிழக்கு கடலோர பகுதிகளில் மீன் உள்ளிட்ட கடல் வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் அறுபத்தோரு நாட்களுக்கு ஆழ்கடல் பகுதிகளில் மீன் பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. அந்த தடை காலம் இந்த ஆண்டு ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி முதல் ஜூன் பதினாலாம் தேதி வரை, அதாவது நேற்று முன்தினம் வரை இருந்தது. அதனால் சென்னை காசிமேடு, பழவேற்காடு உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் ஆயிரத்தி இரநூறு விசைப்படகுகள் உட்பட நாடு முழுவதும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் ஆங்காங்கே கடற்கரையோரம் நிறுத்தப்பட்டிருந்தன. அதன் பிறகு படகு மற்றும் மீன்பிடி வலை உள்ளிட்ட பொருட்களை சீரமைக்கும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டனர். இந்த தடை காலத்தில் மீனவர்களுக்கு உதவும் வகையில் அரசின் மூலம் நிவாரண உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. மீன்பிடி தடைக்காலம் பதினாலாம் தேதி நள்ளிரவு முடிந்தது. அதனால் மீனவர்கள் மீன்பிடி தொழிலுக்காக மீண்டும் கடலுக்கு செல்ல மீன்வளத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு அனுமதி அளித்தனர். அதைத் தொடர்ந்து கடந்த ரெண்டு நாட்களாக தொழிலுக்கு செல்வதற்கான ஆயத்த பணிகளில் மீனவர்கள் ஈடுபட்டனர். அவர்கள் நேற்று அதிகாலை நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மூலம் கடலுக்கு சென்றனர். அவர்கள் திரும்பி வருவதற்கு பத்து நாட்களுக்கு மேலாகும் என்பதால் தங்களுக்கு தேவையான குடிநீர், உணவு, மளிகை பொருட்கள் மற்றும் விசைப்படகுகளுக்கு தேவையான எரிபொருள், இது தவிர அங்கு கிடைக்கும் மீன்களை பதப்படுத்தி வைப்பதற்காக ஐஸ் கட்டிகள் ஆகியவற்றை இருப்பு வைத்தனர். இந்த நிலையில் நேற்று காலை சிறிய படகுகள் மூலம் குறிப்பிட்ட தூரம் வரை சென்ற மீனவர்கள் அங்கு கிடைத்த மீன்களை பிடித்து வந்தனர். அதனால் மீன் உணவு பிரியர்கள் நேற்று காலை மீன்களை வாங்க காசிமேடு, பழவேற்காடு பகுதிகளில் குவிந்தனர். இரண்டு மாத கால இடைவெளிக்கு பிறகு மீன் வரத்து துவங்கியதால் அவற்றின் விலை கூடுதலாகவே இருந்தது. வஞ்சிரம் மீன் ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனையானது. சீலா மீன் ஒரு கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரையிலும், பாறை மீன் அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரையிலும், சங்கரா மீன் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரையிலும், கருப்பு வௌவால் ஆயிரத்தி நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரையிலும், கடல் விரால் எட்நூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரையிலும், டைகர் இறால் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையிலும் விற்பனையானது. நண்டு ஒரு கிலோ நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. இரண்டு மாத மீன்பிடி தடையால் அதிக அளவிலான மீன் மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் உற்பத்தி ஆகியிருக்கும். மேலும் பெரிய அளவிலான மீன்களும் கிடைக்கும். அதனால் தங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும் என மீனவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதேபோல் கேரளாவில் மீன்பிடி தடைக்காலம் துவங்கி உள்ளதால் காசிமேடு, பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளில் கிடைக்கும் மீன்களுக்கும் நல்ல வரவேற்பும் கூடுதல் விலையும் கிடைக்கும் என்றும் அவர்கள் நம்புகின்றனர்.